Welcome back to your channel ungal saiyathu. நம்ம இன்றைக்கி எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா பிச்சாவரம் தாங்க வந்துருக்கு. பிச்சாவரம் வந்து பார்த்தீங்கன்னா வலையை போட்டு தாங்க நீ மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க, நமக்காக பசங்களாம் ரொம்ப ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம இந்த வலையை வச்சு தான் நீ மீன் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா செம மீன் இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டு இரு.
கேஷ் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இறால் குட்டைக்கு தான் வந்துட்டு வந்தோம். பாருங்க, நமக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க தான் வந்து நமக்கு மீன் பிடிக்க போகிறாங்க. ஆக்சுவலாக நமக்கு மீன் பிடிக்க தெரியாது. பசங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மீன் பிடிச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த சாக்கு ஃபுல்லாக பிடிச்சி தரேன்னு இருக்காங்க. ஓகேங்களா, வாங்க நம்ம போயிட்டு பசங்க மீன் வலை எப்படி விடுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ அவங்க எங்கே
வா அபிஜி வாங்க. மீன் பிடிச்சி அப்படியே எடுத்துக்கலாம்டா. கலர் கலர் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நீ தான் உதவி பண்ணணும். அதான் உன்னால வலை விட முடியும். விடுறதுக்கு எப்படி விடணும்னு கத்து கத்து வந்துட்டு இருக்கேன் பாருங்க. ஆ தம்பி இப்படி விடுப்பா. ஏய் மீன் தான் போய் போய் வலை விடுறா ஒழுங்கா. ஏய் எப்படா
பசங்க பார்த்தீங்கன்னா வலையை விட்டுட்டு வேறு லெவலில் அங்கே மேலே தண்ணியை போட்டு கையால் எப்படி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இல்லை, ஆனால் இது ஃபுல்லாக மீன் இருக்குன்னு சொன்னாங்க. நம்மளுமே வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அங்கே பாருங்கள், பசங்க சுற்றி சுற்றி குளத்துல தண்ணியில் அடிச்சிட்டு இருக்காங்க. தம்பிக்கு மீன் மாட்டிக்கிச்சாட்டாங்க. பாருங்க, சாக்கு ஃபுல்லாக மீன் எடுத்து வரேன்ட்டு போகிறாப்புல வேக வேகமாக. என்னடான்னு கேட்டால் அங்கே பாருங்க, ஐயோ ஃபுல்லாக மீன் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்களுமே பாருங்களேன்.
ஃபுல்லாக காடுதாங்க. நம்ம கரை வரைக்கும் தான்.
பாஸ்ட் ஃபெயில்னு சொல்லுவாங்க பாருங்க.
நீ ஏன் போதுக்கு நான் விளையாட்டு வந்த? புதுவித மீன் ஆட்டம் இருக்கு.
போய் பார்த்து பார்த்து மெதுவாக கிட்ட மீன் ஓடிட்டு போகுது. இங்கே பாருங்க, வலை ஃபுல்லாக மீனுங்க. அங்கே பாருங்க, பையன் பையன் எடுக்க முடியாமல் எடுத்துகிட்டு இருக்கிறான்.
ஆனால் இப்போ நினைச்சிட்டேன்ல, இப்போ தானே சந்தோஷமா இருக்கு. எனர்ஜி வந்த மாதிரி இருக்கா.
பாவி.
ஏன் கேமரா இவ்வளோ கிட்ட கொண்டு வராங்க?
ம், அப்பதான் நீ நல்லா தெரியுங்கிறதுக்காக தான்.
ஓ அப்படி பாலாஜியே வேலைக்கு விட்றியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் கருஞ்சிலேபி பாருங்க. முறையாக மாட்டிருக்காரு தலைவர். இது சாப்பிட, இது வறுத்து சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க.
இதில் முள் அதிகமாக வராது இருக்கும்.
இல்லை முள் இருக்காது.
ஒரு கிலோ பக்கம்.
வந்துரும்.
வந்தீங்கன்னா நம்ம இந்த குட்டையில தான் நம்ம இன்னைக்கு மீன் பிடிச்சிருக்கோம்.
இன்னைக்கு செம மீன் பிடிச்சிருக்கோம். இதை இப்ப நம்ம சுட்டு சாப்பிட போறோம். பாருங்க, இங்க இந்த குட்டியில எம்ம மீன் நம்ம பிடிச்சிருக்கோம்னு பாருங்க.
எவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம்னு பாருங்க. அது குட்டி கிடக்கலாம்ப்பா. இவ்வளவு மீனுமே நம்ம பிடிச்சிருக்கோம் இன்னைக்கு. எல்லா மீனுமே நம்ம இன்னைக்கு சுட்டு வேற லெவல்ல சாப்பிட போறோம்.
வேற லெவல்ல சமைச்சு சாப்பிட போறோம் நம்ம. இந்த குட்டியில எல்லாம் பிடிச்சி, இந்த குட்டியில தான் பிடிச்சிருக்கு.
இங்க பாருங்க, நமக்கு ஒரு கொடுவா மீன் ஒன்று மாட்டிட்டு பாருங்க. கொடுவா மீன்.
ஓகேவா? நம்ம பார்த்தீங்கன்னா பசங்க நமக்கு செமையாக மீன் பிடிச்சி கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த குச்சியில் வச்சு மீன் இதில் கோத்தா சுட்டு சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இது கீழே ஒன்று டக்குன்னு எனக்கு ரெண்டு பேரும்
உன் கை பக்கம் என் கை பக்கம்
இல்லை நேச்சுரல்.
வச்சு எடு. நமக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மீன் சுட்டு எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எல்லாருமே மீன் பிடிச்சி இது மாதிரி தான் சுட்டு சாப்பிடுவாங்க. நம்ம அது மாதிரி தான் சாப்பிட போகிறோம். நம்ம இதை பாருங்கள், நம்ம எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்து சொல்கிறேன் இருங்க. இது உப்பு கிடையாது, மசாலா கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க.
உண்மையாகவே செம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா, நம்ம மரவள்ளி கிழங்கு சுட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. நீங்களுமே கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் செய்தி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜ் லைஃப் ஒரு நண்பர் கூட தான் இருக்கும். கண்டிப்பாக இவரோட சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அவர் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.
Tata, bye bye. Support பண்ணுங்க.